இந்துத்துவா, அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரை வந்துட்டு நமது அண்ணாமலை அவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு இந்துத்துவவாதி, அவர் வந்து இந்து தெய்வங்களுக்கு மரியாதை கொடுப்பவர், இந்து மதத்திற்கு மரியாதை கொடுப்பவர், அவர் இருக்கும் அந்த வெற்றிடத்தை கண்டிப்பாக பிஜேபி நிரப்பும் சொல்லியிருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குது? நான் என்ன கேட்குறேன், திராவிடம்னா என்ன? நீங்கள் தாண்டா சொல்கிறீங்க கடவுள் மறுப்பு கொள்கை, அதுதான் திராவிடம்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த அம்மையார் அப்படி இருந்ததே கிடையாது. என்றைக்குமே கடவுள் மறுப்பு கொள்கையாக அவங்க இருந்ததே கிடையாது. பெரியாரிசம் அவங்க இது வரைக்கும் அவங்க பெரியாரிசமாக நடந்ததே கிடையாது. அவங்க அவங்க எல்லா கோயிலுக்கும் போவாங்க. குறிப்பாக ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலுக்கு போவாங்க, திருச்சி ரங்கநாதர் கோவிலுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போவாங்க, குருவாயூருக்கு யானையை கொடுத்துருக்காங்க. அதாவது அதை விட ரொம்ப முக்கியம், மதமாற்ற தடை சட்டத்தை ஊக்குவித்தது அவங்க தான். தமிழகத்தில் கடுமையாக அதை அமுல்படுத்தியது அவங்க தான். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு மதமாற்ற தடை சட்டத்தை ஏன் அமுல்படுத்துகிறாங்க அவங்க? பெரும்பாலான இந்துக்கள் கிறிஸ்தவராக மாறுகிறார்கள், அது மாறக்கூடாதுன்றதுக்காக அவங்க கட்ட அந்த அந்த சட்டத்தை ரொம்ப தீவிரமாக அமுல்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு இந்துத்துவான்னு சொல்கிறது என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் முதல்ல இந்துத்துவானா என்னன்னு தெரியுமா? இந்துத்துவாங்கிறது ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை குறிப்பிட்டு சொல்லும் ஒரு நெறிமுறை, ஒரு வாழ்க்கை முறை. ஆனால் திராவிடம்ன்றது அப்படி கிடையாது. ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று சொல்வது தான் திராவிடம். அதற்கு உதாரணம், பத்து பொண்டாட்டி கட்டுறவன், நாலு பொண்டாட்டி கட்டுறவன், இந்த பொண்டாட்டி விட்டுட்டு அந்த பொண்டாட்டிக்கிட்ட போகிறவன், கள்ளக்காதலிக்கு வீடு வாங்கி கொடுக்குறவன், கள்ளக்காதலிக்கு கள்ளக்காதலிக்காக ரோடு போடுறவன், இப் இப்படி பண்ணுறவன் தான் திராவிடம். உங்கள் திராவிடத்தில் ஒருத்தன் சொல்கிறா, ஒரு ஒரே ஒரு பிரம்மச்சாரி ஒருத்தனை சொல்லு, பிரம்மச்சாரியாக இருந்து இந்த திராவிடத்தில் ஒருத்தன் பிரம்மச்சாரியாக இருந்து அவன் மக்களுக்கு இவ்வளவு சேவைகள் செய்தான், மக்களுக்கு இவ்வளவு நன்மை செய்தான் ஒருத்தனை சொல்கிறா உங்கள் திராவிடத்தில். மொத்த பேர் நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி கட்டினவன் தான். ஆனால் இந்துத்துவால் அப்படி கிடையாது. இந்துவா இந்துத்துவாங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை சொல்லும் ஒரு முறை. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமை இந்துக்கள் தான். ஏன்னா அது ஒரு வாழ்வியல் முறைன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மதம் சார்ந்தது கிடையாது, ஒரு இனம் சார்ந்தது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் இருக்கிறது. அப்படி வாழ வேண்டும் என்பது சொல்வதுதான் இந்த இந்துத்துவா. அதனால் அவங்களை இந்துத்துவான்னு சொல்றது என்னமோ இந்துத்துவா என்னமோ இந்து தீவிரவாதம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இந்து தீவிரவாதம் என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். என்னைக்காச்சும் அவங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாமல் இருந்திருக்காங்களா? என்னைக்காச்சும் கிருஷ்ண ஜெயந்தி சொல்லாமல் இருந்திருக்காங்களா? முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு சொல்லுவார், கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுவார், இந்துக்கள் பண்டிகைக்கு சொல்லவே மாட்டார். கோயிலுக்கு போனாலும் விபூதி அடிச்சிட்டு நெத்தியில் இருக்கிற விபூதி அழிச்சிட்டு வந்துடுவார். ஆனால் ஜெயலலிதா அப்படி இருந்தது கிடையாது. அது இல்லாமல் அவங்க ஒரு பிராமணர். திராவிடம் என்றால் என்ன?
இந்து எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பிராமணர், எப்படி அவங்க வந்துட்டு தீவிரமாக அவங்க திராவிடத்தில் இருக்க முடியும்? இது ஒரு சின்ன சிந்தனை பத்தாதா? அவங்க வெளிப்படுத்திக்கல, தன்னை ஒரு இந்துத்துவவாதி என்று வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அவங்க செஞ்சது எல்லாமே இந்துத்துவாவாக தான் செஞ்சாங்க. இதில் தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க இடத்தை நிரப்புறதுக்கு யார் இருக்கா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ஸ்டாலின் வேண்டாம், திரா இது திமுக வேண்டாம்னு சொல்லி ஒட்டுமொத்த பிராமணர்களும் சரி ஒட்டுமொத்த இந்துக்களும் சரி பிஜேபி பக்கம் இல்லைனா கூட அதிமுக பக்கம் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி எல்லாருமே யாருமே இல்லை, எல்லாருமே இன்னைக்கு பிஜேபி பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா முன்பு அந்த இந்துத்துவாவை கடைபிடித்த ஜெயலலிதா அவர்கள் மறந்து விட்டதால் இப்போதைக்கு நமக்கு பாதுகாப்பு பிஜேபி தான், அந்த இந்துத்துவாவை கடைபிடிக்கும் பிஜேபி தான் நமக்கு பாதுகாப்புன்னு ஒட்டுமொத்த இந்துக்களுமே இன்னைக்கு பிஜேபி பக்கம் தமிழ்நாட்டில் வந்துட்டாங்க. அந்த அதிமுக என்ற வெற்றிடத்தை, ஜெயலலிதா என்ற வெற்றிடத்தை நிரப்பப் போவது பிஜேபி தான். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதாவது தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. நீங்களாம் தூங்குற மாதிரி நடிக்கிறவனுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன் வேற, திராவிடம் என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. அவர் அவர் முழுமையாக திராவிடத்தை கடைபிடிக்கவில்லை. அவர் கடைபிடித்தது இந்துத்துவா மட்டும்தான். அது அவர்கள் செயலிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.